தொகை நிலைத் தொடர் TNPSCல கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான பகுதி, பார்க்கலாம் வாங்க. தொகை நிலைத் தொடர். தொகைனா என்ன அப்படின்னா மறைந்து வருவது, சரிங்களா? தொடர்னா என்ன? முதல்ல தொடரை பற்றி தெரிஞ்சுக்கலாம். தொடர் அப்படிங்கிறத பார்த்தோம்னா ஒன்றிற்கு மேற்பட்ட சொற்கள் தொடர்ந்து வருவது தான் தொடர், சரிங்களா? ஒரு வார்த்தைக்கும் அதிகமாக இருக்கணும். அதாவது 2 வார்த்தை இருக்கலாம், இல்லை 3 வார்த்தை இருக்கலாம், இல்லை 4, அந்த மாதிரி ஒன்றிற்கு மேற்பட்ட சொற்கள், சொற்கள்னாலும் வார்த்தைனாலும் எல்லாம் ஒன்று தான். அப்போ ஒன்றிற்கு மேற்பட்ட சொற்கள் தொடர்ந்து வந்ததுன்னா அதுக்கு பேர் என்ன? தொடர். அப்போ அந்த தொகை எங்கே வரும் அப்படின்னா ஒரு தொடருக்குள்ளே வரும். ஒரு தொடருக்குள்ள மறைந்து வருவது தான் என்னன்னா தொகை நிலை தொடர், சரிங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போ எடுத்துக்காட்டு நீர் பருகினான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீர் பருகினான், 2 சொற்கள் இருக்கு. அப்ப இது தொடர், சரிங்களா? இந்த தொடருக்கு இன்னொரு பேர் என்னன்னா சொற்றொடர். ஆங்கிலத்தில் இதுக்கு பேர் என்னன்னா சென்டென்ஸ் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதுதான் தொடர் அப்படின்னா அதுக்கு வேறு பெயர் சொற்றொடர். பெயர் சொல்லுக்கு பின்னாடி ஒரு வினை சொல்லோ, அப்படி இல்லைன்னா மறுபடியும் ஒரு பெயர் சொல்லோ, அதாவது பெயர் சொல்லுக்கு பின்னாடி வினை சொல்லோ பெயர் சொல்லோ சேர்ந்து வரக்கூடிய தொடருக்கு இடையில என்னென்ன வேற்றுமை உருபுகளோ பண்புருபுகளோ உவம உருபுகளோ இந்த மாதிரி உருபுகள் ஏதாவது மறைந்து வந்ததுன்னா அதுதான் தொகைநிலை தொடர். இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட சொற்கள் ஒரே சொல் போல நின்றுச்சுன்னா அது தொகைநிலை தொடர்னு சொல்வோம். இப்போ பார்த்தீங்கன்னா மலர்கை, மலர் ஒரு சொல், கை ஒரு சொல். ஆனால் பார்த்தோம்னா மலர்கை அப்படிங்கிறது ஒரே சொல் போல தெரியும், சரிங்களா? வீசு தென்றல் 2 வார்த்தை, ஆனால் ஒரே வார்த்தை போல தெரியும். இப்போ மலர்னா என்ன? பெயர் சொல். கைன்னு என்ன? பெயர் சொல். பெயர் சொல்லுக்கு பின்னாடி பெயர் சொல்லும் வரலாம், வினைச்சொல் வரலான்னு சொன்னேன்னா இப்போ ரெண்டுமே பெயர் சொல் தான். வீசு தென்றல், முதல்ல இருக்கிறது வினைச்சொல், பின்னாடி இருக்கக்கூடிய தென்றல் பெயர் சொல். கரும்பு தின்றான், இந்த தொடர் எப்படி தொகை நிலை தொடர் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ரெண்டு சொல்லுக்கு இடையில என்ன மறைஞ்சு வந்திருக்கு, இதை விரிச்சு பாருங்க. கரும்பு தின்றான், விரித்து பார்த்தா என்ன பொருள் தருது? கரும்பை தின்றான். அப்ப ரெண்டு சொல்லுக்கு நடுவில் என்ன வந்திருக்கு? ஐ வந்திருக்கு. ஐ அப்படிங்கிறது என்ன? வேற்றுமை உருபு. எத்தனாவது வேற்றுமை உருபு? இரண்டாம் வேற்றுமை உருபுன்னு சொல்வோம். சரி, அதெல்லாம் நம்ம அடுத்த காணொலியில் விளக்கமாக வேற்றுமை தொகை பார்க்கலாம். இப்போ ரெண்டு சொல்லுக்கும் நடுவில் வேற்றுமை உருபு மறைஞ்சிருக்கு. ஏதாவது ஒன்று மறைஞ்சிருந்தாவே அது தொகைநிலை தொடர் தான், சரிங்களா? இப்போ ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தொகைநிலை தொடர்னா என்ன அப்படின்னா, முதல்ல தொகைனா மறைந்திருத்தல் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். தொடர்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். சரிங்க? ரெண்டு சொல்லுக்கு நடுவில் ஏதாவது மறைந்து வந்து பொருள் தந்துச்சுன்னா அது தொகைநிலை தொடர். இதுக்கான தொடர்ச்சியான காணொளி அடுத்தடுத்து உங்களுக்கு நான் போடுவேன், பாருங்க. இந்த தொகைநிலை தொடர் எத்தனை வகைப்படும் அப்படின்னா 6 வகைப்படும். என்னென்ன அப்படின்னா, முதல்ல வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்பு தொகை, உவமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழி தொகை. சரிங்களா? இந்த ஒவ்வொரு தொகையும் தனித்தனியாக பார்க்கலாம்.